கேதார கௌரி நோன்பு எடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. 5 மணிக்கு மேலே கௌரி நோன்பு எடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முக்கியமாக அதிரசம் சுடுவாங்க. அந்த அதிரசம் சுட்டுக்கிட்டே உங்களுக்கு பிருங்கு முனிவருடைய வரலாறு எப்படி வந்து சிவன் வந்து பார்வதிக்கு சரிபாதியை கொடுத்தாரு, அதுக்கு என்ன காரணம், அந்த வரலாறு சொல்லி வந்து நம்ம கேட்டுட்டு தான் நம்ம நோன்பு எடுப்பாங்க. அதனால் இன்றைக்கி அதிரசமும் முக்கியமும் வரலாறும் முக்கியம் இந்த விரதத்துக்கு. அப்போல்லாம் பெரிய வடை சட்டியில் வச்சு எண்ணெய் நிறைய ஊற்றி அதை சுடுறதுக்கு ஒரு ஆள், எண்ணெய் அமுக்கிறதுக்கு ஒரு ஆள், அதிரசத்தை வந்து பெரிய ப்ராசஸ். இப்போல்லாம் பாருங்கள் ரொம்ப சிம்பிள். நெய்யில் சின்ன வடை சட்டி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக கையில் 2 ரூபா காயின்ஸ் மாதிரி தான் போட போகிறேன். பக்கத்துலேயே ஒரு வெள்ளை இருக்குது பிள்ளையார் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் அடுப்படியிலே நமக்கு அன்னபூர்ணி தாயார் எல்லாமே இருக்காங்க. இங்கேயே நம்ம விளக்கு ஏற்றுறோம். விளக்கு ஏற்றிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதிரசம் சுட போகிறோம். ஏற்கனவே பாகு எடுத்து வச்சாச்சு. நம்ம அந்த பாகில் இப்போ குட்டியாக சிம்பிளாக டென்ஷனே இல்லாமல் நிதானமாக நம்ம பிருங்கு முனிவர் கதை கேட்டுகிட்டே நம்ம அதிரசத்தை சுடுவோம். அதிரசம் ரொம்ப முக்கியம், பிருங்கு முனிவருடைய வரலாறும் முக்கியம். இப்போது இந்த பிருங்கு முனிவர் என்ன பண்ணுவார், கைலாகத்துக்கு வரும்போது சிவனை மட்டும் வலம் வந்துட்டு போயிடுவார். பார்வதி தேவி பார்க்கவே மாட்டார், கண்டுக்கவே மாட்டார். இவங்களும் பொறுமையாக பார்த்துட்டே இருக்காங்க. 2-3 நாள் பார்த்துட்டே இருக்காங்க. அவர் வந்து வந்து தன்னை சுற்றுற மாதிரி ஐடியாவே அவருக்கு இல்லை. இதனால் அவருக்கு அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணாங்க, சரி நாளைக்கு வரட்டும் அவர் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம் சொல்லிட்டு நான் மறுநாள் என்ன பண்ணுவாங்க, அவர் நல்ல சிவனோடு நல்லா ஒட்டி உக்காந்துருப்பாங்க. அப்படி ஒட்டி உக்காந்துருந்தா அவர் வருவார். வந்து பார்த்தாருன்னா என்ன பண்ணுவார், திடீர்னு ஒரு வண்டு ரூபம் எடுத்து 2 பேருக்கு நடுவில் இடையில பூந்து சிவனை மட்டும் வலம் வந்துட்டு போயிடுவார். கோவம் வந்துச்சு பார் பார்வதி தேவிக்கு. அப்போது சிவபெருமான்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு உங்களுடைய உடம்புல சரிபாதியை கொடுங்க, அப்போ தான் அவர் வந்து சுற்றுவார், இல்லைன்னா இப்படி தான் பண்ணுவார் அப்படின்போது, எதுவுமே நம்ம லேசில் கிடச்சா சரியாக வருமா, கஷ்டப்பட்டு கிடைக்கணும், இது நமக்கு ஒரு பாடம். அதனால் அந்த முப்பெருந்தேவியர் ஆதி மூலம் ஆதி காமாட்சி ஆதி மூகாம்பிகை அந்த தாயாரே வந்து கீழே அவதாரம் எடுத்து வர்றாங்க. வந்து நமக்கு கேதார கௌரி நோம்பு கொடுத்து அதை சொல்லி கொடுத்து அதன் மூலயமா நமக்கு வந்து சிவனுடைய சரிபாதியை சக்தி பெறுறாங்க. அது வந்து 21 நாள் அந்த விரதம் இருப்பாங்க. கௌதம முனிவருடைய ஆசிரமத்தில் வந்து அவங்க தங்கி 21 நாள் 21 நோம்பு கயிறு 21 பழம் 21 பூக்களெல்லாம் வச்சு சிவபெருமானை கும்பிட்டு 21வது நாள் தான் வந்து சிவபெருமான் வந்து தன்னுடைய உடம்பில் பாதி சக்தியை கொடுப்பார். அந்த நாள் தான் உங்களுக்கு வந்து கேதார கௌரி நோன்பு, அதான் ஐப்பசி அமாவாசை. அதனால் அதை சொல்கிறது அவ்வளோ அவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்த வரலாறு கேட்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வரலாறு கேட்டதுக்கப்புறம் தான் நோன்பு கயிறு எடுத்து நம்ம கட்டணும். குட்டி குட்டியாக அழகாக நெய்யிலே சுட்டு நோன்பு எடுத்தாச்சு. இப்போ நம்ம நோன்பு பெட்டைக்கெல்லாம் ரெடி பண்ணி நோன்பு பெட்டைக்குள்ளே அதிரசம் வச்சு நோன்பு கயிறெல்லாம் வச்சு பழங்கள் வச்சு நம்ம நோன்பு எடுப்போம். உங்களுக்கு அதை 5 மணிக்கு மேலே நான் காட்டுறேன். அதிரசம் சூப்பராக வந்துருச்சு. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.